கழகத்தின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மத்தவங்க சேர்த்து ஸ்டேஜ் கீழே வந்து தலைவர் மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவார். போ படகு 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 போ. புரட்சி கலைஞர் Captain மாதிரி ஒரு நிமிடம் பேசுவார். பேசுவார். புரட்சி கலைஞர் Captain விஜயகாந்த் அவர்கள் இப்போது உரையாற்றப் போகிறார்.
குமார் அவர்கள் Captain குரலில் சிறிது நேரம் உரையாற்றுவார். அனைவருக்கும் வணக்கம். ஆடியன்ஸ் பேச ட்ரிபிள் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆடியோ கரெக்டாக தெளிவாக இருக்கும். ஆடியோ செக் பேசு ட்ரிபிள் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஒரு வாட்டர் கேட்கணும். இப்பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய கழக நிறுவன தலைவர் மாண்புமிகு டாக்டர் மக்கள் கடவுள் ஏழைகளின் இதய தெய்வம் அவர்கள் Captain அவர்கள்
என்னங்க என்னங்க கொஞ்சம் இதா இப்படி இப்படி
சரி, அனைவருக்கும் வணக்கத்தோடு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய கழக நிறுவன தலைவர் Captain அவர்கள் வந்து உங்க முன்னாடி எப்படி பேசினா இந்த மேடையில எப்படி பேசுவாருங்கிறதுக்கு ஒரு சின்ன கற்பனை. கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய நல்லாட்சியுடனும் கழகத்துடைய பொருளாளர் அண்ணன் எல் கே எஸ் அண்ணன் அவர்களுடைய நல்லாட்சியுடனும் கழகத்துடைய எழுச்சி தளபதி விஜய் பிரபாகரன் அவர்களுடைய நல்லாதரவுடன் Captain அவர்கள் உங்க முன்னாடி பேசுறாரு. Captain வரேன்னு சொல்லலாமா? ஒரு நிமிஷம், ஒரு ஆறு வாரம் ரைட். இப்ப வருவார் உங்க முன்னாடி. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே,
புரட்சி கலைஞர் Captain, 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 நாளைய தமிழகம் எழுச்சி நாயகன், புரட்சி தளபதி நாளை தமிழர்கள் தலைவர் இளைஞரணி செயலாளர், தலைவர் இளைஞரணி செயலாளர்.
நிர்வாகிகள் அனைவரும் கொஞ்சம் ரோட் சைடுல இருக்கிறவங்களா கொஞ்சம் பேரிகேட்டுங்க.